அமெரிக்கா சென்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு வாஷிங்டனில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிரான்ஸ் பயணத்தை புதன்கிழமை நிறைவு செய்த பிரதமர் மோடி இன்று அதிகாலை அமெரிக்காவின் வாஷிங்டன் டிசி வந்தடைந்தார். அப்போது பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் இந்திய வம்சாவளியினர் பிரதமர் மோடியை வரவேற்க திரண்டிருந்தனர். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், கடும் குளிரிலும் வாஷிங்டன் டிசியில் உள்ள இந்திய புலம்பெயர்ந்தோர் தன்னை மிகவும் சிறப்பாக வரவேற்றதாகவும் அவர்களுக்கு நன்றிகள் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த பயணத்தின் போது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை சந்தித்து இந்தியா அமெரிக்கா விரிவான நட்புறவை கட்டி எழுப்ப ஆவலுடன் காத்திருப்பதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். நமது மக்களின் நலனுக்காகவும் சிறந்த எதிர்காலத்திற்காகவும் இரு நாடுகளும் தொடர்ந்து நெருக்கமாக பணியாற்றும் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். இரு தலைவர்களுக்கும் இடையே நெருங்கிய நட்பு நீடித்து வரும் நிலையில் இந்த சந்திப்பு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் பிரதமர் மோடி தனது அமெரிக்க பயணத்தின் போது ஸ்டார்லிங்கன் தலைவர் எலான் மஸ்கையும் சந்திக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. ட்ரம்ப் நிர்வாகம் பதவியேற்ற சில வாரங்களில் அமெரிக்காவிற்கு செல்லும் நான்காவது வெளிநாட்டு தலைவர் பிரதமர் மோடி என்பது குறிப்பிடத்தக்கது.